ஓம் சாய்ராம். உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். saibaba எப்படிப்பட்டவர் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் தைரியமாக தெரியும்னு சொல்லுங்கள். ஏன்னா ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் 4ல் saibaba எப்படிப்பட்டவர் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. saibaba எப்படிப்பட்டவர்? அவர் மனசு ரொம்ப அமைதியாக இருக்குமா. அவர் கர்ணனை போல ரொம்ப வள்ளல் தன்மை படைத்தவராம். அழியும் பொருட்கள் மீது ஆசைப்படவே மாட்டாராம். ரொம்ப ஆன்மீக உணர்வு உள்ளவராம். அவரோட உள்ளம் கண்ணாடி போல இருக்கும். அவர் மொழியெல்லாம் அப்படியே அமுதம் போல இனிக்கும். அவர் பணக்காரர் ஏழை அப்படின்னு பாகுபாடே பார்க்க மாட்டார். புகழ்ச்சி இகழ்ச்சி இது ரெண்டுத்தையும் மதிக்கவே மாட்டார். ரொம்ப சரளமாக பேசி பழகுவாராம். அவருக்கு நடிப்பு நடனம் இந்த ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். கஜல் பாடலை கேட்டுக்கிட்டே இருப்பார். இவ்வுலகெல்லாம் தூங்கும்போது அவர் முழிச்சிட்ருப்பார். இந்த உலகம் முழிச்சிட்டு இருக்கும்போது அவர் தூங்குவார். அவர் எங்கே தங்குறாரு அப்படின்னு யாராலையும் கரெக்டாக சொல்லவே முடியாது. அவருக்கு கதைனா ரொம்ப பிடிக்கும். கதை நிறைய சொல்லுவார். அவர் மௌன விரதமும் இருப்பார். மசூதியில் சுவரில் சாஞ்சிக்கிட்டு அழகாக அமைதியாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். அவர் காலை மதியம் மாலை இந்த 3 நேரமும் சாவடி லெண்டி தோட்டம் இந்த ரெண்டுத்துக்கும் போயிட்டு போயிட்டு வருவார். அவர் ரொம்ப எளிமையாக இருப்பார், தாழ்மையாக இருப்பார். அவர் நடந்து போகும்போது அந்த மண்ணில் இருக்கிற புட்கள் கற்கள் எல்லாமே ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்குமா. அதுங்க கூட அவரோட காலடியில் முத்தமிடமா. அப்படி அவர் நடந்து வந்த ஷீரடியே ரொம்ப புண்ணிய ஸ்தலமாக மாறிடுச்சு. அதனால் நம்ம வாழ்நாளில் எப்பயாவது ஒரு முறையாவது நம்ம இந்த ஷீரடி மண்ணில் பாபாவின் காலடி பாதங்கள் பதித்த இடத்துல நம்மளுடைய காலடி பாதமும் பதிக்கணும்னு நம்ம அந்த பாபாவையே கேட்டுப்போம். ஓம் சாய்ராம்.